நாள் என்ன நாளா?
உக்கிரத்தின் நாள்.
ஆண்டவரின் கோபத்தின் நாள். அடுத்தது அது இக்கட்டும் இடுக்கமுமான நாள்.
அது இக்கட்டும் இடுக்கமுமான நாள். அது அழிவும் பாக்கடிப்புமான நாள்.
ஆ. ஆ.
அது இருளும் அந்தகாரமுமான நாள்.
ஆ.
அது மப்பும் அந்தரமுமான நாள்.
மப்பு மந்தாரம் எப்ப இருக்க தெரியுமா? சாயங்காலம். ஆண்டவர் சொல்லாம சபைக்கு சொல்றாங்க, ஓய்வு நாள் என்பது சனிக்கிழமை சாயங்காலம், கர்த்தரின் வருகை அங்கேதான் இருக்கும் என்று சொல்லாமல் சொல்லப்படுகிற ஒரு தீர்க்க தரிசனம். அதனால ஆயத்தமாய் இருக்கிறவன் என் அன்பு தேவ பிள்ளையே, வேதம் சொல்லுகிறபடியாய் நீ ஆயத்தப்படு, உன்னோடு கூடின கூட்டத்தை ஆயத்தப்படுத்து, நீ அதற்கு காவலாளியாய் இருக்கிறவன் தூங்கக்கூடாது, காவல் காக்கிறவன் தூங்கிடக்கூடாது. என் அன்பு தேவ பிள்ளையே, ஓய்வு நாள் சனிக்கிழமை சாயங்காலம் தொடங்கி மறுநாள் சாயங்காலம் வரைக்கும் இருக்குது. அதனால ஓய்வு நாளை இனிமேல மிஸ் பண்ணிடாதீங்க. ஆண்டவர் வருவது அப்பதான் இருக்கும். ஏன்னா எல்லாரும் எப்ப தெரியுமா கம்யூனியன் கொடுக்கிற வாரம் சர்ச்சு ஃபுல்லா இருக்கும். நான் சொல்றேன், கடைசி வாரத்துல ஆண்டவர் வருவார். ஆண்டவர் சொல்றாங்க, ஒருவன் ஏற்றுக்கொள்ளப்படுவான். ஏற்றுக்கொள்ளுகிற இடத்தில் என் குடும்பம் இருக்க வேண்டும் ஆண்டவரே, நான் இருக்க வேண்டும் ஆண்டவரே. பண்டிகை கிறிஸ்தவனாய் அல்ல, கிறிஸ்துமஸ் கிறிஸ்தவனாய் அல்ல, நியூ இயர் கிறிஸ்தவனாய் அல்ல, ஈஸ்டர் கிறிஸ்தவனாய் அல்ல, கிறிஸ்துவுக்குள்ளாய் வாழுகிற கிறிஸ்தவனாய் நான் இருக்க வேண்டும் ஆண்டவரே. வேதம் சொல்லுகிறது, செப்பனியா இரண்டாம் அதிகாரம் ஒன்றாவது வசனத்தை வாசிங்க.
விரும்பப்படாத ஜாதியே,
விரும்பப்படாத ஜாதியே, கட்டளை பிறக்கும் முன்னும் ம், பதற போல பர்த்டே வர வர பதற போல என் நாள் போய்கிட்டே இருக்குது.
கட்டளை பிறக்கும் முன்னும் பதரை போல நான் பறக்கும் முன்னும்,
அடுத்தது,
கர்த்தருடைய உக்கிர கோபம் உங்கள் மேல் இறங்கும் முன்னும்,
கர்த்தருடைய உக்கிரக கோபம் உங்கள் மேல் இறங்கும் முன்னும்,
கர்த்தருடைய கோபத்தினால் உங்கள் மேல் வரும் முன்னும்,
ஏசப்பாவுடைய கோபம் நமக்கு வர்றதுக்கு முன்னால ரெண்டாவது வசனம் சொல்லுது பாருங்க.
நீங்கள் உங்களை உய்த்து ஆராய்ந்து சோதியுங்கள்.
எப்படி நம்மளை பார்க்கணுமா? நான் எங்க தப்பு பண்றேன், இன்னும் நான் எங்க திருந்தாம இருக்கிறேன், நான் சபைக்கு எவ்வளவு நாள் போகாம இருக்கிறேன். உய்த்து பாஸ்டர் உங்களை திருத்த மாட்டார், நீ தான் உன்னை திருத்திக் கொள்ளணும். பரலோகம் உன்னை திருத்தாது. ஏனென்றால் அங்கே பாவிகளுக்கு இடம் இல்லை. பாவிகளை திருத்துற பட்டறை தான் சபை. மணவாட்டியே உன்னை அலங்கரிக்கிற இடம் தான் திருச்சபை. வேதம் சொல்லுகிற வார்த்தை பாருங்க, நீங்கள் உங்களை உய்த்து ஆராய்ந்து சோதியுங்கள்.
சோதியுங்கள்.
ஆ,
தேசத்திலுள்ள எல்லா சிறுமையானவர்களே, கர்த்தருடைய நியாயத்தை நடப்பிக்கிறவர்களே, அவரை தேடுங்கள்.
ஆ, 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 ஆ,
நீதியை தேடுங்கள். மனத்தாழ்மையாய் தேடுங்கள்.
ஆ.
அப்பொழுது ஒருவேளை கர்த்தருடைய கோபத்தினாலே மறைக்கப்படுவீர்கள்.
ஆ. ஆ. இவ்வளவு செய்தாலும் ஒருவேளை, ஆனா இன்னைக்கு ஒருவேளை ஜெபமே இல்லையே. அப்ப நம்மளாம் அந்த லிஸ்ட்ல இருப்போமா? என் அன்பு தேவ பிள்ளைகளே, வாயளவில் ஓசன்னா அல்ல, மனதளவில் ஓசன்னா இருக்க வேண்டும். என் மனதுக்குள் ஆண்டவர் இருக்க வேண்டும். ஒருவேளை என்கிற லிஸ்ட்ல நான் இல்ல, கன்ஃபார்மா நான் பரலோகத்துக்கு போயிருவான்ப்பா. எத்தனை பேர் சொல்ல போறீங்க, ஆண்டவரே இனி ஜெபிப்பேன்பா, இனி நான் வேதம் வாசிப்பேன் ஆண்டவரே, என்னை ஒவ்வொரு நாளும் யோபு தன் பிள்ளைகள் பாவம் செய்திருப்பார்கள் என்று ஒவ்வொரு நாளும் பலி செலுத்தினது போல என் தலைமுறைக்காய், என் திருச்சபைக்காய், என் பிள்ளைகளுக்காய், என் தேசத்திற்காய் ஆண்டவருடைய சமூகத்திலே நான் நிற்பேன் என்று எத்தனை பேர் சொல்ல முடியும்? வலது கரத்தை உயர்த்தி ஆமென் என்று சொல்லி கரங்களை தட்டி, ஏசப்பா என்னை உமக்கு அர்ப்பணிக்கிறேன்ப்பா, என்னை உமக்கு கொடுக்கிற ஆண்டவரே, இனி நான் பாவம் செய்ய மாட்டேன், இனி உங்களுக்கு விரோதமா நான் போக மாட்டேன்ப்பா. என் அன்பு தேவ பிள்ளைய, மார்க் எட்டு முப்பத்தெட்டு வாசிங்க பாப்போம். மார்க் எழுதின சுவிசேஷம் எட்டாம் அதிகாரம் முப்பத்தி எட்டாவது வசனம். ஆதலால் உபச்சாரமும் பாவமும் உள்ள இந்த சந்ததியில் என்னை குறித்தும் என் வார்த்தைகளை குறித்தும் எவன் வெட்கப்படுவானோ. ஏசப்பாவை பத்தி சொன்னா என்ன என்ன நினைப்பாங்க? என் வீட்டுல இருந்து என்ன ஒதுக்கி வைப்பாங்க, என் குடும்பத்துல இருந்து என்ன ஒதுக்கி வைப்பாங்க. வெக்கப்படுறியா? பரலோகம் வெக்கப்பட்டுரும். ஏசப்பாவுக்காக வைராக்கியமா நில்லு. அக்கினி சூளைக்குள்ள மூணு பேர் விழுந்தாங்க. உள்ள எத்தனாவது ஒருத்தர் இருந்தாரு? நான்காம் ஆள் ஒருவர் இருந்தா. சிங்கக்கபியில் தானியேல் உள்ளே வந்தான். சிங்கங்கள் அவனை நல்லா பெட்டு போட்டு படுக்க வச்சிருந்தது. என் அன்பு தேவ பிள்ளையே, கர்த்தருக்காய் வைராக்கியம் கொள்ளுவாய் என்றால் பராக்கிரமசாலியாய் கர்த்தர் உன்னிடத்தில் வருவார். என் அன்பு தேவ பிள்ளையே, வேதம் சொல்லுகிறது, என் வார்த்தைகளை குறித்தும் எவன் வெட்கப்படுவானோ அவனை குறித்தும் மனுஷகுமாரன் நம்மளை போல ரத்தமும் சதையுமா வந்தாங்க தெரியுமா? அவர் நியாயாதிபதியா வரும்போது என் ஜீவனை கொடுத்தேன், என் ரத்தத்தை கொடுத்தேன், என்னை பத்தி நீ சொல்லல, என் திருச்சபைக்கு வரல, என்னை ஆராதிக்கல. அவர் சொல்லுகிறார், அவனை குறித்து மனுஷகுமாரனும் தமது பிதாவின் மகிமை பொருந்தினவராய் பரிசுத்தவான்களோடு கூட வரும்போது வெட்கப்படுவார். தாவீது வருவாரு, பேதுரு வருவாரு, ஸ்தேவான் வருவாங்க, தேவதூதர்கள் எல்லாம் வருவாங்க. என்னை பார்த்தா எனக்காய் பாடுகளை சுமந்தவன் என்று என்னை கர்த்தர் அள்ளி தழுவணும். எத்தனை பேருக்கு ஆசை என்னை ஏசப்பா கட்டி பிடிக்கணும்னு? ஏசப்பா உன்னை கட்டி பிடிக்கணும்னா நீ பாவத்தை விடணும்.
சபைக்கு வரணும், வேதத்தை பிரிக்கணும், அது ஒவ்வொரு பக்கமா படிக்கணும். படிச்சேன்னா கர்த்தர் உனக்கு தருகிற ஆசீர்வாதத்தின் வார்த்தைய ஒருவர் சந்தோஷமா சத்தமா வாசிங்க, காதை கொடுத்து கேளுங்க. இந்த குருத்தோலையின் மகத்துவத்தை காண்பித்து தருகிறேன். வெளிப்படுத்தல், வெளிப்படுத்தல் ஏழாம் அதிகாரம், வெளிப்படுத்தல் ஏழாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்தை சத்தமா வாசிங்க பாப்போம்.
இவைகளுக்கு பின்பு
இவைகளுக்கு இதெல்லாத்தையும் கேட்டுட்டோம். ஏன் கேட்டோம் தெரியுமா? இவைகளுக்கு பின்பு நான் பார்த்தபோது இதோ சகல ஜாதி, நீ என்ன ஜாதியா வேணா இரு, பரலோகத்துக்கு நான் போயிடணும்.
நான் பார்த்தபோது இதோ சகல
வேதம் சொல்லுகிறது, சகல ஜாதிகளிலும் கோத்திரங்களிலும் ஜனங்களிலும் பாஷைக்காரரிலிருந்து வந்ததும் ஒருவனும் எண்ண கூடாததுமான.
கோத்திரங்களிலும்
அப்ப நம்ம எப்படி இருக்க போறோம் பரலோகத்துல? இன்னைக்கு எப்படி இவ்வளோ பெரிய கூட்டமா இருக்கிறோமோ அந்த கூட்டத்துல நான் கைவிடப்பட்ட கூடாது. ஆண்டவர் இன்றைக்கு அன்றைக்கு யோவானுக்கு காண்பித்த தரிசனத்தை போல இந்த ஆலயத்திற்குள்ளே ஒரு தரிசனத்தை ஸ்தாபித்துக் கொண்டிருக்கிறார். அந்த தரிசனம் என்ன தெரியுமா? ஆண்டவர் சொல்லுகிறார், வெள்ளை அங்கி தரித்து தங்கள் கைகளில், இன்னைக்கு எல்லார் கையிலயும் குருத்தோலை இருந்துச்சா? எத்தனை பேருக்கு சந்தோஷப்படுறீங்க? ஏசப்பாவுடைய குருத்தோலைய நான் பிடிச்சிட்டேன்ப்பா, நான் பாதாளத்துக்குரியவன் அல்ல, பரலோகத்திற்குரியவன். என் சபையே, ஓ லக்கமஷியா, கம் ஆன் சர்ச், கரங்களை தட்டி சொல்லுங்க, பரலோகத்துல என் பேரு ஏசப்பா எழுதிட்டாங்க. என்னை கொண்டு வந்தது என்னை பரிசுத்தப்படுத்த, என்னை அழைத்து கொண்டு வந்தது என்னோடு பேசு, என் ஆசீர்வாதத்தை கொடுக்க. இப்ப ச-, சபையா சேர்த்து படிக்க பார்ப்போம். தங்கள் கைகளில் குருத்தோலைகளை பிடித்து ஆட்டுக்குட்டியானவருக்கு முன்பாக. இப்ப நம்ம எல்லாம் எங்க நிக்கிறோம் தெரியுமா? ஒரு நிமிஷம் இமேஜின் பண்ணி பாருங்க. ஆண்டவருடைய சமூகத்துல குருத்தோலையை பிடிச்சிட்டு இயேசுவே இயேசுவே சொல்லுங்க, இயேசுவே இயேசுவே. இப்ப பன்னிரெண்டாவது வசனத்தை வாசிங்க. ஆமென். அடுத்தது ஆ, ஆ. துதியும் மகிமையும் ஞானமும் ஸ்தோத்திரமும் கனமும் வல்லமையும் பலமும் சதா காலங்களிலும் உண்டாவது. சபையே சேர்ந்து சொல்லு ஆமென். இன்னொரு முறை ஆமென். இப்ப பதினைந்தாவது வசனத்தை வாசிங்க. ஆமென் சொன்னவங்களுக்கு இது கிடைக்கும். பதினாறுமா, பதினாறு, சாரி பதினாறு. யாரெல்லாம் ஆமென் சொன்னீங்களோ அவங்களுக்கு இந்த ஆசீர்வாதம். இன்னும் ஒரு தருணம். யார் சத்தமா சொல்றாங்கன்னு பாப்போமா? சொல்லு. இன்னும் இன்னும் சத்தமா. இப்போ ஆசீர்வாதம் வருது, கேட்ச் பிடிச்சுக்கோங்க. பதினாறாவது வசனத்தை வாசிங்க பாப்போம்.
இனி உங்களுக்கு பசி இல்ல. அடுத்தது இனி தாகம் இல்ல. அடுத்தது வெயிலாவது உஷ்ணமாவது இவர்கள் மேல் படுவதில்லை. பதினேழு வாசிங்க. சிங்காசனத்து மத்தியில கரங்களை தட்டுங்க. பரலோகத்திற்கு நடுவில் இருந்து எனக்காய் ஒருவர் அக்கினிமயமாய் பேசுகிறார். அவர் பேசுகிற சத்தம் சிங்காசனத்தில் மத்தியில் இருக்கிற. ஆ, உங்களை மேய்க்கிறது நான் இல்ல, என்னால முடியாது ஏசப்பா. ஆண்டவரே என்னை மேய்க்க போகிறார். இது என் மந்தை அல்ல, பரலோக மந்தை. எத்தனை பேர் சொல்ல போறீங்க? பரலோகத்தில் மத்தியில் இருக்கிறவர் என்னை மேய்க்க போகிறார். வேதம் சொல்லுகிறது, ஆட்டுக்குட்டியானவரே இவர்களை மேய்த்து ஆ, ஊற்றுக்கு எடுக்க எடுக்க வந்துட்டே இருக்கும். எத்தனை பேர் சொல்ல போறீங்க? என் பொருளாதாரம் இனி சுணக்கத்தை பார்க்காது, அது வறட்சியை பார்க்காது. பரலோகத்தின் ஊற்றுக்கண் திறந்துருச்சு, நான் திரட்சியை பார்க்க போகிறேன். வேதம் சொல்லுகிறது, தேவன் அவரே வந்துட்டாரு. ஏசப்பாவால இனி அமைதியா இருக்க முடியாது. தேவன் தாமே இவர்களுடைய கண்ணீர் யாவையோ துடைப்பார். எத்தனை பேர் சொல்ல போறீங்க? கர்த்தர் எனக்கா யாவையும் செய்து முடிப்பார். அப்படியே இருந்த இடத்துல முழங்கால் படியிடுங்க. ஒரு ரெண்டு நிமிஷம், ஒரு ரெண்டு நிமிஷம் இருந்த இடத்துல அப்படியே முழங்கால் படியிட்டு, ஆண்டவரே உம்மை நான் நோக வைத்திருப்பேன் என்றால், உம்மை நான் காயப்படுத்தி இருப்பேன் என்றால், திருவிருந்துக்கு போக போறோம்ப்பா. இதுவரைக்கும் பிரசன்னம் எனக்கு தெரியல. பிரகாரத்துக்குள்ள கொண்டு வந்து என் கையில குருத்தோலையை கொடுத்ததுக்கு அப்புறம் தான் நான் பரலோகத்துல இருக்கிறேன்னு எனக்கு சொன்னீங்கப்பா. நீங்க எவ்வளவு நல்ல தேவன். கரங்களை தட்டி, கரங்களை தட்டி, கரங்களை தட்டி ஆண்டவர்கிட்ட சொல்லுங்க, ஆண்டவர்கிட்ட சொல்லுங்க, ஆண்டவர்கிட்ட சொல்லுங்க, ஆண்டவர்கிட்ட சொல்லுங்க. இன்னும் சத்தமா கரங்களை தட்டி ஆவிக்குள்ளாக சபையே, சபையே, ஆவிக்குள்ளாக சொல்லுங்க. கரங்களை தட்டி சொல்லுங்க, கரங்களை தட்டி சொல்லுங்க. ஆமென், ஆமென், ஆமென். பெற்றுக்கொள் சபையே, பெற்றுக்கொள், பெற்றுக்கொள். இது உன் நேரம். அக்கினிமயமான நாவுகள், அக்கினிமயமான நாவுகள். இறங்கு, இறங்கு, இறங்கு. பெற்றுக்கொள், பெற்றுக்கொள். ஏசப்பா பார்த்து சொல்லுவோமா? உனக்கெதிராகவே ஆயுதம் வாய்க்காதே, உனக்கெதிராகவே ஆயுதம் வாய்க்காதே, உன்னை அழைத்தவர் உண்மை தேவன், அவர் தாசருக்கு இனியவர், உன்னை அழைத்தவர் உண்மை தேவன். அவர் தாசருக்கு இனியவர். ஏந்தி ஏந்தி துதி செய்வார். எண்ணில் அடங்காத கிருபைகளை தான் இன்றும் தாங்கும் பொற்புயமே. எங்கள் இயேசுவின் நாமமே என்றும் தாங்கும் பொற்புயமே. எங்கள் இயேசுவின் நாமமே ஏந்தி ஏந்தி துதி செய்வார். யோர்தான் புரண்டு வரும்போது எண்ணற்ற பாரங்களோ, யோர்தான் புரண்டு வரும்போது எண்ணற்ற பாரங்களோ, எலியாவே தேவனெங்கே உந்தன் விசுவாச சரணையோ? எலியாவே தேவனெங்கே உந்தன் விசுவாச சரணையோ? ஏந்தி ஏந்தி துதி செய்வார். எண்ணில் அடங்காத கிருபைகளை தான் என்றும் தாங்கும் பொற்புயமே. எங்கள் இயேசுவின் நாமமே என்றும் தாங்கும் பொற்புயமே. எங்கள் இயேசுவின் நாமமே ஏந்தி ஏந்தி துதி செய்வார். என் அன்பு தேவ பிள்ளையே, கர்த்தர் உனக்கு ஜீவனை தந்து இதுவரை உன்னை நடத்தி கொண்டு வந்தவர் குருத்தோலைகளை கையில் அல்ல, பரலோகத்திலே உன் பெயரை எழுதிவிட்டேன் என்று உன் கண்களுக்கு முன்பாய் காண்பித்து கொடுத்து உன் முகத்தில் இருக்கிற கண்ணீர் யாவையும் அவர் துடைப்பார். அப்பா உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. என் அன்பு பிள்ளைகள் மத்தியில் இறங்கி அசைவாடுங்க, கிருபைக்காய் ஸ்தோத்திரம். வழி நடத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் ஜெபிக்கிறோம். ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். நாம் அப்படியே உட்காருவோம். சபையின் சில அறிவிப்புகளை பாஸ்டர் நமக்கு.